மயிலம் அடுத்த கீழ் எடையாம்பாளையம் கிராமத்தில் விவசாயி ஒருவர் வயல்வெளியில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேல்மலையனூர் தாலுகா அலுவலகத்தில் தீக்குளித்து வாலிபர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக பத்தொன்பது பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நடிகர் ரஜினிகாந்த் விரைவில் நலம் பெற வேண்டும் என்று சமூக வலைதள பதிவில் முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விரைந்து நலம் பெற விழைகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பில் பங்கேற்று வந்த நடிகர் ரஜினிகாந்துக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு வயிற்றுப்பகுதி இரத்த நாளத்தில் வீக்கம் இருப்பது கண்டறியப்பட்டதாக தெரிகிறது. இதையடுத்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருவதாகவும் அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நீலகிரி மற்றும் கொடைக்கானலுக்கு செல்லும் வெளிமாவட்ட மற்றும் வெளிமாநில சுற்றுலா பயணிகளுக்கு இ பாஸ் நடைமுறை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உதகை, கொடைக்கானல் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு கடந்த மே ஏழாம் தேதி முதல் இ பாஸ் வழங்கும் நடைமுறையை அமல்படுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. உதகையில் முறையான சாலைகளோ மேம்பாலங்களோ இல்லாத நிலையில் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மக்கள் பல மணி நேரம் வாகனங்களில் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டு வருகிறது. இ பாஸ் நடைமுறையால் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முடியும் என்பதோடு தங்கும் விடுதிகளின் கூடுதல் கட்டணம், தண்ணீர் பிரச்சனை இவையெல்லாம் கட்டுக்குள் வரும் என்பதால் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை இ பாஸ் நடைமுறை நீட்டிக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மறு உத்தரவு வரும் வரை இ பாஸ் நடைமுறை தொடரும் என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இதுவரை நூற்று பனிரெண்டு இடங்களில் டெங்கு கொசுக்கள் உற்பத்தியாவது பொது சுகாதாரத்துறை ஆய்வில் தெரியவந்துள்ளது. அந்த இடங்களில் கொசு ஒழிப்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மற்றொரு புறம் ஆய்வுப் பணிகளை மேலும் விரிவுபடுத்தி நோய் பரப்பும் கொசுக்களின் உற்பத்தியை கண்டறிந்து வருவதாகவும் கூறியுள்ளனர். கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக இன்ஃபுளுயன்சா மற்றும் டெங்கு காய்ச்சல் அதிகரித்து வருகிறது. மருத்துவமனைகளில் அத்தகைய அறிகுறிகளுடன் அனுமதிக்கப்படும் நோயாளிகளின் எண்ணிக்கையும் உயர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகளில் தமிழக அரசு மெத்தனம் காட்டுவதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
மழைநீர் வடிகால் கால்வாய் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் சென்னையில் பெய்த கனமழையால் பள்ளத்தில் தடுமாறி ஒருவர் விழுந்து உயிரிழந்தார். அரசு அரசு மழை வடிகால் கால்வாய்க்காக பள்ளத்தை சுற்றி பாதுகாப்பு சுவர் அமைக்க வேண்டும். மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணியில் அரசு மெத்தனமாக செயல்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு இந்த துறை அமைச்சர், மேயர் உள்ளிட்டோர் மழைநீர் வடிகால் பணிகள் தொன்னூறு சதவீதம் முடிந்துவிட்டதாக கூறியிருந்தனர். ஆனால் இன்று வரை பணிகள் முடிவு பெறவில்லை. இன்னும் ஒரு மாதத்திற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளது. இனியாவது அரசு துரிதமாக மழைநீர் வடிகால் பணியை நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்ற வேண்டும் என்றும், அத்துடன் செந்தில் பாலாஜிக்கு பல்வேறு நிபந்தனைகள் அடிப்படையில் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. உச்சநீதிமன்ற நிபந்தனையை காவல்துறை கண்காணித்து நிபந்தனையை மீறினால் நடவடிக்கை எடுக்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. செந்தில் பாலாஜியின் வழக்குகளை தனி சிறப்பு நீதிமன்றம் அமைத்து ஓராண்டுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. தமிழக முதலமைச்சர் stalin உதயநிதி stalin உக்கு துணை முதல்வர் பதவி வழங்கியுள்ளார். திமுகவுக்காக பலர் உழைத்துள்ளனர். பலர் சிறைக்கு சென்று பல சித்திரவதைகளை அனுபவித்துள்ளனர். மூத்த அமைச்சர்கள், நிர்வாகிகள், அனுபவம் வாய்ந்தவர்கள் நிறைய பேர் உள்ளனர். அவர்களுக்கெல்லாம் துணை முதல்வர் பதவி வழங்கப்படவில்லை. ஆனால் கருணாநிதி குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் முதல்வர் பதவி கிடைக்கும். வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் வாரிசு அரசியலுக்கு மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள். நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி உள்ளிட்டவர்கள் வந்தபோது வாரிசு அரசியல் நடைபெறுவதாக கருணாநிதி குற்றம் சாட்டிய நிலையில் அதேதான் தற்போது திமுகவிலும் நடக்கிறது என்றும், உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் ஆகியவை எங்களுக்கு அதிமுகவுக்கான அங்கீகாரம் கொடுத்துவிட்டன. ஓ பி எஸ் என்பவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டவர். அதிமுக என்பது எங்கள் தரப்பு மட்டும்தான் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். இந்திய கலாச்சாரம், வேளாண்மை மற்றும் சுகாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த நாட்டு பசு மாடுகளை ராஜமாதா, கோமாதா என்று அறிவித்ததுடன் அதன் பாதுகாப்புக்கு புதிய நிதி திட்டத்தையும் மகாராஷ்டிரா அரசு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்து ஐந்தாம் நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டில் சிறு சேமிப்புகளுக்கான வட்டி விகிதம் மாற்றமில்லாமல் தொடரும் என்று மத்திய நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன்படி அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்து ஒன்று வரையிலான காலகட்டத்தில் முந்தைய மூன்று மாதங்களில் இருந்த வட்டி விகிதம் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பாக்பத் மாவட்டத்தில் மருமகளை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்திய வழக்கில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் தலைமறைவாக வாழ்ந்து வந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்காசியாவில் பதற்றம் நீடிக்கும் சூழலில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் உரையாடினார். அப்போது உலகில் பயங்கரவாதத்திற்கு இடமில்லை என்று கூறிய மோடி அமைதிக்கான இந்தியாவின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தினார்.
வரலாற்றில் ஹிட்லருக்கு பிறகு மிகப்பெரிய பயங்கரவாதி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுதான் என்று ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சரும் மக்கள் ஜனநாயக கட்சி தலைவருமான மெஹபூபா முஃப்தி தெரிவித்துள்ளார்.